வணக்கம். இன்னைக்கு 16வது பாசுரம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியோர் முக்க அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய்நேந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு தொடங்குற பாசுரம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து மூணாவது நிலையா நம்ம வந்து சொல்லலாம். முதல்ல என்ன பண்ண ஆண்டாள் ஃபர்ஸ்ட் 5 பாசுரத்துல வந்து அவதாரிகை, ஒரு ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் மாதிரி அந்த நாளை கொண்டாடினா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் சொன்னா, நம்ம நோன்பு நூக்கிறனால நமக்கு என்ன கிடைக்கும் அதை பத்தி எல்லாம் சொல்லி இது பண்ணா. அப்புறம் 6வது பாசுரத்துல இருந்து 15வது பாசுரம் வரைக்கும் எல்லாரையும் எழுப்பினா, 10 ஆழ்வார அந்த கணக்குல வந்து 10 கோபிகை ஸ்திரீகளை கூட்டு எழுப்பி வர்ற மாதிரி வந்தது. இப்போ மூணாவது இது நந்தகோபர் எல்லாரும் 10 வாளியும் கூட்டிட்டு வந்துட்டு இப்ப நந்தகோபரோட ஆத்துக்கு போறா. அங்க போய் என்ன பண்றாங்கிறது என்ன சொல்றாங்கிறது தான் இந்த பாசுரம். அந்த வாயில் காப்பாளரை வந்து கூப்பிடுறதா முதல்ல அவளை பெர்மிஷன் கேட்கிற மாதிரி. இது வந்து அனுமதி வேண்டி வர்ற பாசுரம்னு சொல்லலாம். இப்ப நார்மலா நம்ம இப்ப கோவிலுக்குள்ள போனோம்னா நேர போய் முதல்ல பெருமாளை சேவிச்சிடக்கூடாது. முதல்ல துவஜஸ்தம்பத்துல தான் விழுந்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் ஆழ்வார் ஆச்சாரியர் எல்லாரையும் கருடாழ்வாரை சேவிக்கணும். அடுத்து ஆழ்வார் ஆச்சாரியர்லாம் சேவிச்சுட்டு தாயாரையும் சேவிச்சுட்டு கடைசியா தான் பெருமாளுக்கு போகணும். இந்த ரூல்ஸ் இதை வந்து ஃபாலோ பண்றது தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துல நமக்கு இப்போ சொல்ற. இதுல வந்து என்ன சொல்றேன்னா, நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அந்த ஆயர்பாடிக்கே நாயகன் வந்து யாரு? பெருமாளுக்கே அப்பா கேட்கணுமா, அதனால வந்து நந்தகோபர் தான். அவரோட கோயில் காப்பானே. கோவில்னா வந்து என்னன்னா அவளோட வீடு. பெருமாள் நந்தகோபர் இருக்கிறதுனால நந்தகோபரோட பையனா கிருஷ்ணர் இருக்கிறதுனால அதே வந்து கோவிலா சொல்லிடலாம். அந்த ஆத்துல வந்து அவர் ஏற்கனவே கிருஷ்ணருக்கு பயங்கர ஆபத்து இருக்கிறதுனால அந்த ஆத்துல பயங்கர காவலும் இருக்கு. அதனால கோவில் காப்பானே. அவருக்கு வந்து எப்படின்னா உள்ள வெளியில முதல்ல கேட் கீப்பர் சொல்லுவோம் இல்லையா, அடுத்து உள்ளுக்குள்ள அது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து காவல் காக்கிறவாளா இருக்கா. இவளோட ஆண்டாள் கோபிகைகளுக்கோட இது என்னன்னா பெருமாள் தான் அவளோட இது மெயின் டார்கெட் பெருமாள் தான். ஆனா பெருமாளை போய் அடையறதுக்கு நடுவுல இருக்கிற எல்லாருக்கும் வந்து முதல்ல பெர்மிஷன் கேட்டுட்டு உள்ள போற மாதிரி வந்து இந்த பாசுரம் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கோபிகைகளோட ஆண்டாள் பேசுற மாதிரி இருந்தது இல்லையா. இந்த பாசுரத்துல வந்து என்னன்னா ஆண்டாள் வந்து இந்த வாசல்ல இருக்கிற வாயில் காப்பனோட ஆண்டாளும் கோபிகைகளும் சேர்ந்து அந்த ஸ்திரீகளும் பேசுற மாதிரி இப்ப வந்து வருது. இது நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோறும் தோரண வாயில் காப்பானே. ஃபர்ஸ்ட் உள்ள போனோன்னா முதல் காவல்காரர்கிட்ட வந்து இது பண்றா. இவ சின்ன பசங்க இல்லையா, அவ பேர் என்னங்கிறதெல்லாம் இவாளுக்கு வந்து தெரியாது. அதனால மெயினா வந்து என்னன்னா அவ பண்ற தொழிலையே வச்சு கோவில் காப்பானே அப்படின்னே வந்து சொல்லிடுறா. கொடித்தோனும் தோரண வாயில் காப்பானே. அதாவது என்னன்னா அங்க நிறைய எல்லாருமே அந்த ஊர்ல பார்த்தா செல்வந்தர் தான். அதனால வந்து ஒவ்வொருத்தராவும் பார்க்கவே பெரிய மாளிகையாட்டம் இருக்கும். இதுல நந்தகோபரோட மாளிகை எதுங்கிறதுக்கு அடையாளத்துக்கு என்னன்னா தோரணம் இது பண்ணி வச்சிருக்கான். இப்ப வந்து பொதுவா ஒரு இடத்துல வந்து அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா வந்து இப்ப தண்ணி பந்தல் அதெல்லாம் வச்சிருந்தா வச்சுக்கோங்களேன், இங்கதான் தண்ணி பந்தல் இருக்குங்கிறதுக்கு ஒரு இடத்துல ஒரு கொடி மாதிரி ஒண்ணு கட்டி வச்சிருப்பா. அது மாதிரி இவரோட இதுல பெரிய தோரணம் எல்லாம் இருக்கு. அதனால அந்த இடத்துல முதல்ல வந்து ஒரு வாசல்ல இருக்கிற ஒரு காப்பாளன்ட்டு இது பண்றா, அடுத்து உள்ளுக்குள்ள ஒருத்தர் இவா ரெண்டு பேர்ட்டையும் வந்து இறைஞ்சி கேட்டு நாங்க உள்ள போகணும் அப்படின்னு கேட்டு உள்ள போற மாதிரி இது பாசுரம். இப்போ மணிக்கதவும் தாழ்த்திருவாய், பெருமாளோட அந்த கதவு வந்து ஏற்கனவே மணிக்கதவுன்னு ஒரு பாசுரத்துல பார்த்தோம் இல்லையா, இது மாதிரி பெருமாளே இதுன்னா அவர்கிட்ட இருக்கிற அவரை சுத்தி இருக்கிற எல்லா பொருட்களுமே அழகுதான். அதனால அந்த கதவை நீ தர அப்படின்னு கேட்கறது. இப்ப வாயில் காப்பாளன் வந்து சொல்றான், நீங்க எல்லாம் வந்து எதுக்காக வந்திருக்கேள் அப்படின்னு கேட்க வரான். கதவை தர அப்படின்னு சொன்ன வந்து இல்ல, பயமுள்ள கஷேத்திரம் இது, நீங்க என்ன இதுன்னா அயோத்தின்னு நினைச்சுட்டு இருக்கேலா, அயோத்தின்னா வந்து ராமரோட இடம், அவருக்கு ஒரு பயமும் கிடையாது. அவ அப்பா பெரிய ராஜா, அவர் கூட பிறந்த எல்லாம் 4 பேர் பசங்க எல்லாரும் இது அது மாதிரி இதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, இது ஆயர்பாடி, இவர் நந்தகோபர் இடையர். அதோட இல்லாம கிருஷ்ணர் பறந்ததுல இருந்தே ஆரம்பிச்சு இருக்கிற புல்லு பூண்டு முதற்கொண்டு அவருக்கு தொந்தரவு பண்றதுக்கு தான் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற இதுல நீங்கெல்லாம் யாரு, எதுக்காக உங்களை நான் வந்து திறக்கணும் கதவை அப்படின்னு கேட்கிறான். உடனே இவ வந்து சொல்றா, நாங்கெல்லாம் வந்து நாங்கள் ஆயர் சிறுமி, சின்ன பசங்க நாங்க, அதனால வந்து எங்களை பார்த்துலாம் நீ பயப்பட வேண்டாம். நீங்க சின்ன பசங்கிறதுனாலயே நாங்க வந்து பயப்படணும், ஏன்னா கண்ணுக்குட்டியா ஒரு அசுரன் வந்தான் இல்லையா, அது மாதிரி அதுங்கிற. இல்ல இல்ல நாங்கெல்லாம் வந்து பெண்கள், எந்த இதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றா. பெண்ணுங்கிறதுனால மட்டும் நான் வந்து உன்னை உள்ள அனுப்பிட முடியாது. சூர்பனகை பெண்ணா இருந்து இது பண்ணலையா, பூதனை ஆயர் சிறுமினா பூதனை வந்து என்ன பண்ணினா, இந்த இதுல இருக்கிற பொண்ணாட்டம் வந்து தானே கிருஷ்ணரை அழிக்க வந்தா அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல நாங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எங்களை உள்ள அனுப்பு அப்படின்னு சொல்றா. சரி அப்படியே இருந்தாலும் நீ ஏன் இந்த நேரத்துக்கு போய் வந்திருக்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு வந்து சொல்றா, அரைப்பறை எங்களுக்கு வந்து பாவை நோம்புக்கு அரைப்பறைன்னா ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி தோல்ல இருக்கிற மாதிரி, அதுல வச்சு நோம்பு பாட்டு பாடுறதுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும். கிருஷ்ணன் வந்து எங்களுக்கு நேத்திக்கே மாயன் மணிவண்ணன், நேத்திக்கே மணிவண்ணன் வந்து என்னன்னா நல்ல அவரோட நிறம் என்னது இந்த நீலமேக சியாமலன் இல்லையா, அவர் வந்து எங்களுக்கு நேத்திக்கே வந்து சொன்னார், நீ வந்து நாளைக்கு இங்க வா, நென்னலே வாங்கினேன் தான் நேத்திக்கே வந்து எங்களுக்கு சொன்னார், நீ வந்து நாளைக்கு வந்தேன்னா நான் உனக்கு தரேன். இவ்வளோ சீக்கிரமா உங்களை வர சொன்னார். ஆமா அவர் தான் சொன்னார், இந்த நேரத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு அரைப்பறையை வந்து கொடுத்துடுவேன், அதுக்காக தான் நாங்க வந்து இங்க வரோம், தூயோமாய் வந்து நாங்க வந்து நல்ல தூய்மையான மனசோட வந்து வரோம், எங்களுக்கு வந்து கிருஷ்ணருக்கு கெடுதல் பண்ணணும்னு ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றா. சரி சரி பெருமானே வாக்கு கொடுத்துருக்கானா, சரி ஓகே அப்படின்னு அவ சொல்லிடுறா. அதுக்கு இவ எப்படியும் சொல்றா வந்து துயில் எழுப்பான் வாயால் முன்னம் முன்னம் மாத்தாதே அம்மா, தயவு செஞ்சு வந்து எங்களை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்த உடனே சொல்லிடாத, தயவு செஞ்சு எங்களை உள்ள அனுப்புறதுக்கு இது பண்ணு, நீங்க தான் எங்களை அனுப்பணும் அப்படின்னு கேட்கிறா. உடனே சரி நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க போங்கோ அப்படிங்கிற, போய் நீங்களே கதவை திறந்துக்கோங்க அப்படிங்கிற. அதுக்கு உடனே சொல்றா, நாங்க போக மாட்டோம், நீ தான் வந்து கதவை திறந்து விடணும். ஏன்னா இந்த கதவு கூட என்னன்னா கிருஷ்ணனை சுத்தி இருக்கிற உயிர் இல்லாத பொருட்கள் கூட கிருஷ்ணர் மேல ரொம்ப அன்போட இருக்கும். அதனால இந்த கதவெல்லாம் என்ன பண்றதுன்னு, யாராவது கிருஷ்ணரோட எதிரி வந்தா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக அந்த கதவு திறக்கவே திறக்காம இதுவா இருக்கும். பக்தர்களா உள்ள இருக்கிறவா வெளில வர வேண்டாம், வெளில இருந்து எந்த எதிரியும் உள்ள போக வேண்டாம்னு கிருஷ்ணர் மேல பிரேமையோட இருக்கு அந்த இதெல்லாம். அதனால வந்து எங்களால அந்த கதவை திறக்க முடியாது, நீயே வந்து அந்த கதவை வந்து திறந்துடு அப்படின்னு சொல்றா. சரின்னு அவர் வந்து கதவை திறக்க வர்ற மாதிரி இது. அப்படிப்பட்ட பாசுரம் இது, அருமையான பாசுரம். நந்தகோபர் ஏற்கனவே வந்து முதல் பாசுரத்துல வந்து கூர்வேல் கொடுந்தொழில நந்தகோபன் சொன்னான். ஏன்னா அவர் வந்து சுத்தி கிருஷ்ணனுக்கு என்ன ஆபத்து வருதோ அதெல்லாம் வந்து கையில கூரான வேலை வச்சுட்டு கிருஷ்ணரை காப்பாத்துவார். இதுல வந்து என்னன்னா அவருக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, நாயகன், அந்த ஊருக்கே ராஜாங்கிற மாதிரி இதுல இப்ப வந்து சொல்றேன். அடுத்து ஒவ்வொருத்தரையா வந்து அடுத்த நிலை, முதல் 10 பேரை எழுப்பினா இல்லையா, இப்ப நந்தகோபர், பலராமன் வரிசையா ஒவ்வொருத்தரையா வந்து எழுப்பி கடைசியில கிருஷ்ணரை போய் அடையறதா பாசுரம். நாளைக்கு என்ன யாரை எழுப்புறதாங்கிறத பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.